பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவாதி தேவனுடைய பரிசுத்த பாதத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்னீரே. தேவாதி தேவனாகிய கர்த்தர், நீர் எங்களை தாங்குகிறதற்காய் உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். பலப்படுத்துங்க, கிருபையினால் மூடுங்க, மனம் நொந்து போன பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்க. இயேசுவின் நாமத்திலே தாழ்த்தி ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.
அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. காத்திருந்தார், கண்டு கொண்டார், கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். காத்திருந்தார், கண்டு கொண்டார், கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். காத்திருந்தார், கண்டு கொண்டார், கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். எனவே ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா, ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே.
அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. பரிசுத்த முத்தம் தந்து பாவமெல்லாம் போக்கிவிட்டார். பரிசுத்த முத்தம் தந்து பாவமெல்லாம் போக்கிவிட்டார். பரிசுத்த முத்தம் தந்து பாவமெல்லாம் போக்கிவிட்டார். எனவே ஆடுவோம், கொண்டாடுவோம், ஆடுவோம், நடனமாடுவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம், பாடுவோம், நடனமாடுவோம். அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலூயா ஆனந்தமே, எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. நம்ம அப்பா வீட்டில் எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே.
என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக ஜெப சிந்தையோடு இருக்க உங்களை அன்பாய் கேட்கிறேன். நான் கர்த்தருடைய பாதத்திலே காத்திருந்து தியானித்த போது ஆண்டவர் தானியேல் பரிசுத்தவானாகிய தானியேலை எனக்கு காட்டினார். இந்த தானியேல் மிக பக்தி உள்ள ஒரு தேவ மனுஷன். அவருக்கு ஜெபந்தான் முக்கியம். அல்லேலூயா. ஜெபந்தான் அவருடைய ஜீவன். அந்த ஜெபமே ஜீவன் என்று இருக்கும் போது இவரை குற்றம் கண்டுபிடிக்க இவரோடு கூட உள்ள மற்ற அதிகாரிகள் பிளான் பண்ணினார்கள். எதை வைத்து இவனை குற்றம் கண்டுபிடிக்கலாம்? அல்லேலூயா. அதற்கு அவர்கள் என்ன முடிவெடுத்தார்கள்? இவன் எப்போதும் ஜெபிக்கிறவன், அந்த ஜெபிக்கிறதை வைத்து நாம் குற்றம் கண்டுபிடித்து இவனை கொன்று போடலாம் என்று முடிவெடுத்து என்ன செய்தார்கள்? அந்த அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து ராஜாவிடத்திலே போனார்கள். ராஜாவாகிய டரையஸ், அவன் கொடியவன். அந்த ராஜா மிக கொடிய ராஜா. அந்த ராஜாவை குறித்து நான் சொல்ல போனால், வட இந்தியாவிலே போர் தொடுத்து வந்தான். போர் தொடுத்து வந்தபோது ஆட்களை பிடித்து, எதிராளிகளை பிடித்து குதிரைகளுடைய கால்களிலே கட்டி அப்படியே ஓட விட்டு எல்லாரையும் சின்ன பின்னமாக்கினவன் அவன் தான் அந்த டரையஸ், தரியு. அந்த அவர் சரித்திரத்துல அவருடைய பேர் இருக்கிறது. அவருடைய பேர் டரையஸ் அல்லது தரியு. இந்த தரியு ராஜாவின் காலத்திலே தான் இந்த தானியேலை குறித்து பிராது பண்ணுகிறதுக்கு முடிவெடுக்கிறார்கள். ராஜாவிடத்திலே போய், ராஜாவே, உம்மை தவிர யாரும் ஒரு மாசத்துக்கு வேறு எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது. எந்த தெய்வத்தையாவது வணங்கினால் அவர்களை சிங்கக்கபியிலே போட வேண்டும், நீர் அதற்கு கையெழுத்து போட வேண்டும் என்று சொன்னோடனே அவன் சந்தோஷமாய் அதற்கு தாக்கீது எழுதி அதற்கு கையெழுத்து போட்டான். அதை முத்திரை வைத்து விட்டார்கள். ஆனால் இந்த தானியேல் அந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகும் அவர் பலகணிகளை திறந்து வைத்து என்று சொல்லப்படுறது, ஜன்னலை திறந்து வைத்து வானத்துக்கு நேராய் ஏறெடுத்து ஒவ்வொரு நாளும் தினம் 3 வேளை அப்படி ஜெபிக்க தொடங்கினான். இதை பார்த்தார்கள். நேராய் ராஜாவிடத்திலே போனார்கள். ராஜாவே, உம்முடைய தாக்கீது இப்படி இருக்க, அதை மாற்றக்கூடாது இருக்க, இந்த தானியேல் இப்படி வேண்டுதல் செய்கிறான் என்று சொன்ன உடனே அவரிடத்துல, நீங்கள் அவனை என்ன வேண்டுமானால் செய்து கொள்ளுங்கள். ராஜா அவ்வளவாய் கலங்குகிறான், கொடூரமானவனானால் இந்த தானியேலுக்காக கலங்குகிறான். கலங்கி விட்டு அவனை என்ன வேண்டுமானால் செய்யுங்கள் என்று சொன்னான். அவரை கொண்டு போய் சிங்கக்கபியிலே போட்டு விட்டார்கள். பசி நிறைந்த சிங்கங்கள், அதன் மத்தியிலே தானியேல் தூக்கி வீசப்படுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அநேக நேரங்களிலே நீங்கள் ஆண்டவருக்காய் நிற்கும் போது பசி நிறைந்த சிங்கங்கள் மத்தியிலே தூக்கி வீசப்படுகிற அனுபவங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவரோ அந்த தானியேலுக்கு உதவியாய் வந்தார். அவர் காலையில அதிகாலையிலே ராஜா கதறை கொண்டு ஓடி வருகிறார். தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே, உன்னை சிங்கங்கள் சேதப்படுத்தினதோ, உன்னை சிங்கங்கள் சேதப்படுத்தினதோ என்று தானியேல் 6ஆம் அதிகாரம் 20, 22 வசனங்கள்ல நீங்கள் வாசிக்கலாம். அந்த தானியேல் உள்ளே இருந்து, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, என்றும் வாழ்க, என்னை கர்த்தர் காத்து கொண்டார், இந்த சிங்கங்களின் வாய்க்கு என்னை கர்த்தர் காத்து கொண்டார் என்று சொன்ன உடனே அந்த ராஜா தானியேலை வெளியே தூக்க சொன்னார். யார் யார் பிராது பண்ணினார்களோ அத்தனை பேரையும் தூக்கி இந்த சிங்க கெபியிலே போடுகிறதற்கு கட்டளை கொடுத்தார். அவருக்கு கீழே வரைக்கும் கூட போய் சேரவில்லை என்று பைபிள் சொல்லுகிறது. அதற்குள்ளேயே இந்த சிங்கங்கள் அவர்களை அப்படியே சின்ன பின்னமாக்கி விட்டது. என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். யார் யார் விசுவாசிக்கிறீர்கள்? அல்லேலூயா. உங்களுக்கு எதிராக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆண்டவர் உங்களுக்குள்ளே சங்கீதம் 31:7 சொல்லப்பட்டிருந்தது, உமது கிருபையால் களி கூர்ந்து மகிழ்வேன். வாசிங்கம்மா.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன். நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர்.
ஆண்டவரே, என்னுடைய உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்ம வியாகுலங்களை நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய கிருபையிலே நான் மகிழ்ந்து களி கூறுவேன். அல்லேலூயா. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். உமது கிருபை எனக்கு போதும். உபத்திரவங்கள் மத்தியிலே ஆண்டவர் எனக்கு நன்மை செய்கிறார். யார் யாருடைய வாழ்க்கையில உபத்திரவம் இல்லை? எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிசாசானவன் ஏதாவது ஒரு உபத்திரவத்தை கொண்டு வரத்தான் திட்டமிடுகிறான். சில நேரங்களில் ஆண்டவரிடத்திலே கூட அனுமதியை பெற்றுக் கொள்கிறார். இன்னும் கர்த்தருக்குள் தாழ்மையா சொல்கிறேன், நான் கடந்து போகிற உபத்திரவங்கள் மிக அதிகம். என்னால் தாங்கிக் கொள்ள முடிகிறதில்லை. என்னால் காலை கீழே வைக்க முடியவில்லை. காலை அந்த டீப்பா மேலே வைக்க முடிகிறதில்லை. கொஞ்ச நேரம் தொட்டு எழுப்பி படுத்தால் படுக்க முடிகிறதில்லை. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை ஆண்டவர் அற்பமாய் எண்ணாத தேவன். அல்லேலூயா. நீங்கள் யார் யார் என்னை விடும் அதிகமாக வேதனைப்படுகிறீர்கள், துன்பப்படுகிறீர்கள், உடைய வேதனை ஆண்டவர் நிச்சயமா மாற்றி தருவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 22:24.
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும்
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை கர்த்தர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும்
அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார்.
அவன் கூப்பிட வேண்டும். இந்த தானியேல் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான், அவனை கேட்டருளின கர்த்தர் நம் மத்தியில் இருக்கிறார். அல்லேலூயா. யார் யார் விசுவாசிக்கிறீர்கள்? தானியேலை போல பாடுகளுக்குள்ளே கடந்து போகிற பிள்ளைகளே, நீங்கள் ஜெபிக்கிறதற்கு கூட உடைய வீடுகளில் சில நேரம் அனுமதி கிடைக்காது. நீ ஜெபித்து கொண்டிருந்தால் உன்னை பின்னே வந்து முதுகிலே மிதித்து கீழே தள்ளுவார்கள். இப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ளே கடந்து செல்கிற உனக்கு ஆண்டவர் போதுமானவராயிருக்கிறார். சங்கீதம் 34:17 வாசித்து பாரு. அங்கே நீதிமானை குறித்து வேதம் சொல்கிறது, வாசியுங்கள்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார்.
யாருடைய உபத்திரவங்களுக்கு? நீதிமான்களுடைய உபத்திரவங்களுக்கு. நீதிமான்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது அவருடைய உபத்திரவங்களுக்கு கர்த்தர் நீங்களாக்கி விடுவிக்கிறார் வேதம் சொல்லுது. ஆனால் வேதம் சொல்லுது ஏசாயா 48:10 ஆண்டவர் நம்மை உபத்திரவத்தின் குகையிலிருந்து எடுத்தாராம். வாசியுங்கள்.
இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போலல்ல,
நான் உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல அல்ல,
உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். ஆண்டவர் உபத்திரவத்தின் மத்தியிலிருந்து நம்மை தூக்கி எடுக்கிறார். சாதாரண உபத்திரவம் அல்ல. வெள்ளியை புடமிடுகிறதை நான் பார்த்திருக்கிறேன், தங்கத்தை புடமிடுகிறதை பார்த்திருக்கிறேன். இந்த பாரிஸ்ல அந்த தெருவுல போனீங்கன்னா அங்க வெள்ளியை அப்படியே உருக்கி ஊற்றுவார்கள். அதுல இருந்து அழுக்கு தனியாய் போகும், வெள்ளி தனியாய் வந்து நிற்கும். அதற்கு எவ்வளவு சூடு ஏற்றுவார்கள் என்று சொல்ல முடியாத அளவுக்கு அதிகமான சூடு ஏற்றுவார்கள். தங்கத்தை அதுபோல உருக்கார்கள். அதுதான் வெள்ளி புடமிடுகிறது போல அல்ல. உபத்திரவத்தின் குகையிலே, வெள்ளி குகையிலே புடமிடப்படுகிறது. நீ உபத்திரவத்தின் குகையிலே புடமிடப்படுகிறாய். ஆண்டவர் புடமிட்டு உன்னை எல்லா உபத்திரவத்துக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பரிசுத்தவானாகிய யோசேப்பை நினைத்து பாருங்கள். அவர் கடந்து போன பாதையை நினைத்து பாருங்கள். அவர் சிறுவராய் இருக்கும் போது ஆண்டவரோடு ஜெபத்திலே அதிகமாய் தரித்திருக்கிற தேவ மனுஷன். இன்று இங்கே இருக்கிற அருமை சிறு பிள்ளைகள் முதல் பெரிய பிள்ளைகள் வரைக்கும் அனைவரையும் நான் தாழ்மையாய் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறீர்களா? அவரை கூப்பிட்டால் அவர் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார்.
பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரே உள்ளத்தில் வந்திடுவார்.
என் அன்பு பிள்ளைகளே, இந்த உபத்திரவத்துக்கு முன்னே, நான் உபத்திரவப்படுகிறது முன்னே வழி தப்பி நடந்தேன். உண்மை, என்னுடைய வாழ்க்கையில அது உண்மை. நான் உபத்திரவப்படுகிறதற்கு முன்னே வழி தப்பி நடந்தேன். நீங்கள் ஒருவேளை உபத்திரவப்படுகிறதற்கு முன்னே வழி தப்பி நடந்திருக்கலாம். சங்கீதம் 119:67 அப்படி சொல்லுகிறது, வாசிங்க.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழிதப்பி நடந்தேன்.
நான் உபத்திரவப்படுவதற்கு முன்னே வழி தப்பி நடந்தேன்.
இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன்.
அப்பா, இப்ப என் ஆண்டவருடைய வார்த்தையை நான் காத்து நடக்கிறேன், என்னை நடத்தும். ஹல்லேலூயா. அவர் நடத்துகிற பாதையெல்லாம் விண் எட்டும் ஏணி போல விளங்கும் என்று வேதம் சொல்லுகிற. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 71 சொல்லுகிறது, வாசியுங்கள்.
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
யார் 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 சொல்ல முடியும்? நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன்.
அதனால் கர்த்தருடைய வார்த்தையின் ஆழங்களை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. அந்த பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்ளுகிறதற்கு, ஆண்டவருடைய வார்த்தையை தியானம் பண்ணுகிறதுக்கு, ஆண்டவரோடு கூட உறவாடுகிறதற்கு ஒரு பாக்கியத்தை கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறார். ரோமர் 5ஆம் அதிகாரம் 3-4 ஆகிய வசனங்கள்ல நான் உபத்திரவப்படுகிறதுனாலே என்ன நன்மை உண்டாகிறது வாசியுங்கள்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும்,
உபத்திரவப்படுகிறதுனாலே பொறுமை உண்டாகிறது. நான் பயங்கர கோபக்காரன் தான், ஆனால் ஆண்டவருடைய கிருபையை கொண்டு சொல்கிறேன், இங்கே நம்முடைய சபையின் பிள்ளைகள்ல யாராவது கர்த்தருக்கு விரோதமாய் நடக்கவோ எனக்கு விரோதமாய் செயல்படவோ செய்தால் நான் அவரிடத்திலே கோபப்படுகிறதில்லை. அவர்களுக்கு முன்பாக என்னுடைய பொறுமையை அதிகமாய் காட்டுகிறதற்கு ஆண்டவர் எனக்கு பாக்கியம் கொடுக்கிறார். உபத்திரவத்தினாலே என்ன வருதா? பொறுமையும்.
பொறுமை பரீட்சையையும்,
பொறுமையினாலே நம்மை ஆண்டவர் பரீட்சித்து சரியாய் நடத்துகிறார்.
பரீட்சை நம்பிக்கையையும்
அந்த பரீட்சை நமக்கு வருகிறதுனாலே நமக்கு கர்த்தர் பேர்ல நம்பிக்கை பெருகிறது.
உண்டாகிறதென்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். ஹல்லேலூயா. வரட்டும் இந்த உபத்திரவங்கள், வரட்டும் இந்த மேன்மைகள், பாடுகள் என்று மேன்மை பாராட்டுகிறோம். தேவ கிருபை உன்னை சூழ்ந்து கொள்வதாக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால் ஒரு சபையாரை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சபையார் மிகுந்த உபத்திரவத்தில், நம்முடைய சபையாரை போல மிகுந்த உபத்திரவத்திலே சோதிக்கப்படுகையில், வாசிங்க,
அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரம் உடையவர்களாயிருந்தும்,
கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தோம்,
தங்கள் பரிபூரண சந்தோஷத்தினாலே
அந்த தரித்திரத்தின் மத்தியிலே பரிபூரண சந்தோஷத்தினாலே
மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள்.
மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். உண்மையாய் தாழ்மையாய் சொல்கிறேன், நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லிக் கொடுக்க தேவையே இல்லை. அவ்வளவாய் தங்களுடைய தகுதிக்கு மிஞ்சி ஆண்டவருக்கென்று காணிக்கை கொடுக்கிறீர்கள். அது மிகுந்த பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. நமக்கு இப்பொழுது கிறிஸ்துமஸ் காலம் வருகிறது. உங்களுக்கு நன்றாய் தெரியும், அந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நமக்கு எத்தனை லட்சங்கள் தேவை என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆனால் நமக்கோ குறைவில்லை. ஹல்லேலூயா. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. பாடுவீர்களா? சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும்.
பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. குறையில்லையே, குறையில்லையே, ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே.
ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 18, மன்னிக்கணும், 13, 14, 15 ஆகிய வசனங்கள்ல இந்த மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்களுடைய மகிமையை பாருங்களேன், வாசியுங்கள்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்?
வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார்?
எங்கே இருந்து வந்தார்கள்
எங்கே இருந்து வந்தார்கள்
என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன்.
ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்று சொன்னேன்.
அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். எங்கே? பரலோக ராஜ்யத்துல. கைகளை தட்டுகளப்பா. பரலோக ராஜ்யத்துல மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்களை சுட்டி காட்டுகிறான் மூப்பன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். உங்களை குறித்து ஆண்டவர் அதேதான் காட்டுவார். நீங்கள் பரலோக ராஜ்யத்திலே மிகுந்த சந்தோஷமாய் வெள்ளங்கி தரித்தவர்களாய் நிற்கும் போது இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தார்கள் என்று ஆண்டவர் உங்களை குறித்து சாட்சி பகர்வார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 31:7 வாசித்து பார்த்தீர்களானால் ஆண்டவருடைய கிருபையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழுவேன்.
உமது கிருபையிலே களிகூர்ந்து மகிழ்வேன். யார் யார் ஆண்டவருடைய கிருபைக்காய் காத்திருக்கிறீர்கள்? கர்த்தருடைய கிருபைக்காய் காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அவருடைய கிருபையிலே களிகூர்ந்து மகிழ நீங்கள் கற்றுக்கொள்ளும்படியாய் அன்பாய் கேட்கிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த வசனம் சங்கீதம் 103:4 சொல்லுகிறது,
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு,
உன்னுடைய ஜீவனை அழிவுக்கு விலக்கி மீட்டு
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி,
உன்னை கிருபையினாலும் இரக்கங்களால் முடிசூட்டி
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார்.
ஹல்லேலூயா. உடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாம் எனக்கு ஒரு குறையும் இல்லை, எனக்கு ஒரு குறையும் இல்லை அப்படி சொல்லுகிறவர் மட்டும் கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எனக்கு ஒரு குறையும் இல்லை, என் குறைவு எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நிறைவாக்குகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். 63:3 வாசித்து பார்த்தால் ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை மேலானது என்று சொல்லப்பட்டிருக்கும். வாசியுங்கள்.
ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது.
ஹல்லேலூயா. ஜீவனை பார்க்கிலும் ஆண்டவருடைய கிருபை நல்லது. ஹல்லேலூயா. கிருபையே கிருபையே மாறாத.
மாறாத நல்ல கிருபையே, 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
சங்கீதம் 32:10 வாசிக்க கேட்போம்.
துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் துன்மார்க்கமாய் நடக்கிற அனுபவம் இருக்குமானால் நமக்கு வருகிற வேதனைகள்ல நம்மை ஆற்றி தேற்ற யாருமே இருக்க மாட்டார்கள். நம்மை ஆறுதல் படுத்துகிறதற்கு கர்த்தருடைய ஆவியானவர் வரவே மாட்டார். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் ஜெபிக்கிற போதெல்லாம் ஆண்டவரே தம்முடைய பரிசுத்த ஆவியினாலே என்னை நிரப்பும். நான் எப்பொழுதும் அப்படித்தான் ஜெபிக்கிறேன். தம்முடைய பரிசுத்த ஆவி என்னிடத்திலே வரும்போது நான் பலனடைந்து சாட்சியா இருக்க முடியுமே. ஆண்டவரே, பரிசுத்த ஆவி உள்ளத்துல வரும்போது நீங்கள் பலனடைந்து சாட்சிகளாயிருப்பீர்கள். பரிசுத்தாவியை குறித்து நீங்கள் அசட்டை பண்ணவே கூடாது. யாரும் பரிசுத்தாவியை அசட்டை பண்ணக்கூடாது. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாயிருங்கள். மட்டுமல்ல, சபையில் இருக்கிற நோயாளிகளுக்காக நீங்கள் ஜெபித்து நோயாளிகளை சுகப்படுத்த வேண்டும். பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக நீங்கள் ஜெபித்து அவர்களை விடுதலை ஆக்க வேண்டும். அதற்காய்த்தான் ஆண்டவர் நம்மை விசுவாசிகளாக ஊழியக்காரர்களாக உருவாக்கி இருக்கிறார். ஆண்டவருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 31:10 வாசித்து பார்ப்பீர்களானால்,
என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று.
என்னுடைய பிராணன் என்றால் ஜீவன், சஞ்சலத்தினாலும் என்னுடைய வருஷங்கள் தவிப்பினாலும். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கடந்து போகிற பாதை அதுதானே. தவிக்கிறீர்களவா? நான் என்ன செய்வேன்? அநேக பிள்ளைகள் கடன் பிரச்சனையில மாட்டிக்கொள்கிறார்கள். அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளுகிறதற்கு வழியே தெரிகிறதில்லை. கர்த்தரோ உங்கள் காரியங்களில் ஜெயத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் நன்மையானதை உங்களுக்கு தருவார். என்னுடைய வாழ்க்கையில நான் பட்ட கடன்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு மாற்றி தந்து என்னை இன்றைக்கு விடுதலையாய் வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா? அதற்காக நான் யாரிடத்திலும் கை ஏந்துகிறதில்லை. ஆண்டவர் என்னை கிருபையாய் நடத்துகிறார். அல்லேலூயா. கிருபையாய் நடத்துகிறார். உங்களுடைய கடன் பிரச்சனை இருக்கிற அருமை பிள்ளைகளே, ஆண்டவரே இந்த கடன் பிரச்சனை இருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று கேளுங்கள். குடும்பத்திலே கெட்ட பழக்க வழக்கத்திலே சில சகோதர சகோதரிகள் இருப்பார்கள். ஆனால் அவளை அதிகமாய் வாழ்த்துங்கள். அவளிடத்திலே எரிச்சல் அடைய வேண்டாம். அவளை கட்டவிழ்க்கிறது என் இயேசுவுக்கு லேசான காரியம். வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். அல்லேலூயா. இவையெல்லாம் பிசாசின் கிரியைகள். கடன் பிரச்சனைகள் பிசாசின் கிரியை, கெட்ட பழக்க வழக்கங்கள் பிசாசின் கிரியைகள். அதை கட்டவிழ்க்கிறதற்கு ஆண்டவர் நமக்கு அபிஷேகம் தருகிறார். நீ இயேசுவின் நாமத்திலே பிசாசினால் கட்டப்பட்டவர்களை கட்டவிழ்த்து விடலாம். இன்னும் நுகத்தடியிலே மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை அந்த நுகங்களை நீ முறிக்கலாம். அதிசயங்களை ஆண்டவர் காண செய்வார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அடுத்ததாக வேதம் சொல்லுது, ஜீசஸ் வாசியமா சங்கீதம் 31:10 முழு தொடர்ந்து வாசிங்க.
என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலாருக்கு நிந்தையையும்,
என் அயலாருக்கு அவமானமாய் தெரிகிறேன், நிந்தையாய் தெரிகிறேன். ஆண்டவரோ உன்னை கரம் தூக்கி விடுகிறதை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு அந்த தரிசனத்தை கொடுக்கிறார். அருமை பிள்ளையே, நீ ஆண்டவரை நோக்கி பார்க்கிற போது ஆண்டவரை கரம் தூக்கி விடுகிறார். கடைசியாக சங்கீதம் 31:16 வாசிக்க கேட்போம்.
நீர் உமது முகத்தை உமது ஊழியக்காரன் மேல் பிரகாசிக்க பண்ணி,
ஆண்டவரே என்னை ஊழியக்காரனாய் மாற்றி விடுங்க ஐயா. உடைய முகத்தை ஊழியக்காரனாய் என் மேல் பிரகாசிக்க பண்ணுங்க ஐயா.
உமது கிருபையினாலே என்னை இரட்சியும்.
அப்பா உம்முடைய கிருபையை என் மேல் பொழிந்தருளுங்க, என்னை ரட்சிங்க. ஹல்லேலூயா. ரட்சிப்பு கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. உங்களை ரட்சிக்கிறதற்கு கர்த்தர் காத்திருக்கிறார். இப்பொழுது சொல்லுவீரா, ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் களிகூர்ந்து மகிழ்வேன். ஹல்லேலூயா. உம்முடைய கிருபையினால் களிகூர்ந்து மகிழ்வேன். கண்களையும் மூடுவோமா?
மீண்டுமாய் அந்த கிருபையே என்ற பாடலை ஒரு அடி பாடுவோமே.
கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது.
ஹல்லேலூயா. உம்முடைய கிருபையினால் எங்களை நிறைக்கிற கர்த்தாவே, உபத்திரவத்தின் குகையிலிருந்து எங்களை தூக்கி எடுத்த தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளை தூக்கி எடுத்து கன்மலை மேல் நிறுத்துங்கப்பா. குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் நிறைவாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் பிடிச்சிச்சா? அப்பன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க உங்களுக்காக ஜெபம் பண்றோம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.